கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல கூடி வந்திருக்க ஒவ்வொருத்தருமே சரி, அந்த வசனத்துப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. அந்த வசனம் வந்து உங்களுக்கு முக்கியமான வசனம். நிறைய பேருக்கு நீங்க வந்து பைபிள் வந்து எல்லாரும் பாஸ் வந்து தலையால தண்ணி குடிச்சாரலாம், வாயினால இருந்து தண்ணி குடிப்பாங்க. ஆனா பாஸ் உங்களோட தலையால தண்ணி குடிச்சு கேட்கிறாரு. பைபிள் படிக்கிறதை கெஞ்சி கெஞ்சி கேட்கிறாரு. ஆனா நீங்க இப்படிலாம் பைபிள் படிச்சா கண்டிப்பா இப்படிலாம் வசனம் இருக்குங்கிறத நீங்க புரிந்து கொள்ள முடியாது, அதுபடி வாழ முடியாது. கண்டிப்பா பைபிள் ஒரு நாளைக்கு, எனக்கு தெரிஞ்சதும் ஒரு நாளைக்கு 5 அதிகாரமாவது நீங்க படிக்கணும். நாங்க பல முறை சொல்றோம், பைபிள் படிக்கிறதுல கண்டிப்பா படிக்க. நான் வந்து ஹாஸ்டல்ல இருந்து பழகுன பிள்ளை. எங்க ஆண்டி ஹாஸ்டல் நடத்துனாங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல செம்பராம்புதூர்ல பெத்தேல் ஆசிரமம் நடத்துனாங்க. நான் அவங்ககிட்ட நல்லா இருந்து உருவாகி வளர்ந்தவ. இங்க நிறைய பிள்ளைகள் படிச்சாங்க. வந்து காலையில என்ன செய்யறாங்க பிள்ளைகள் எல்லாம் வந்து காலையில 5 மணிக்கு எழும்பி 6, 6 மணிக்கு பிரேயர் நடக்கும். எல்லா பிள்ளைங்களுமே, அது பால் குடிக்கிற பிள்ளைங்களா இருந்தா கூட சரி, எல்கேஜி, யூகேஜி எல்லா பிள்ளைங்களும் வந்துருங்க. எல்லாம் வந்து இருந்து எல்லா பிள்ளைங்களும் அந்த ஜெபத்துல கலந்துக்கிறோம். போயிட்டு பெரிய பிள்ளைங்க சில பிள்ளைங்க ஏதாவது அதெல்லாம் முடிச்ச ஹெல்ப் கொஞ்சம் காய்கறி ஏதாவது வெட்டி கொடுங்க. அடுத்து அதை போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு ரெடியா இருங்க. அந்த பிரேயர் நேரத்துல ஏதாவது ஒரு அதிகாரம் படிக்கிறது தான். அதோட பிள்ளைகளை அதுக்கு ஒரு படிக்க டைம் இருக்காது. போயிருங்க. இந்த சின்ன குட்டீஸ்கெல்லாம் என்ன செய்யும், போய் அதால முடிஞ்ச ஏதாவது பிள்ளைகளை அந்த ஹெல்ப்ல கிடைக்கிற பிள்ளைகளை பிடிங்க, அந்த இடத்த சுத்தம் பண்ணுங்க. ரொம்ப ஜாலியா இருக்கும் அங்க பாக்குறதுக்கு. அப்புறம் வந்து என்ன செய்ய, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு போயிருவாங்க. சாயங்காலம் வந்த உடனே அது கையை காலை கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திக்கிட்டு வந்து என்ன செய்யறாங்க, சரி இப்ப வந்து அதுவும் பாடத்தை படிக்கிறதுக்கு வந்து என்ன செய்வாங்க, எல்லாம் ஒன்று கூடி அந்த முன்னால ஒரு சிமெண்ட் களம் இருக்கு, அதுல உட்காருவாங்க. உட்கார்ந்து எல்லா பிள்ளைங்களோட கையில பார்த்தா பைபிள் இருக்கும். சில பிள்ளைங்க புதிய ஏற்பாடு வச்சிருப்பாங்க, சில பிள்ளைங்க வந்து பெரிய பைபிள் வச்சிருப்பாங்க. முதல்ல எடுத்த உடனே அந்த பிள்ளைகள் எல்லா பிள்ளைங்களுமே பைபிள் வாசிக்கும். வாசிச்சுட்டு பைபிள் அந்த பக்கம் எடுத்து வச்சுட்டு தன்னுடைய பாடத்தை அந்த பிள்ளைகள் படிக்கும். எல்லா பிள்ளைகளுமே நல்ல ஒரு சிறந்த பிள்ளைங்களாக படிக்கிற பிள்ளைகள் நல்லா உயர்ந்த நிலைமையில வந்தாங்க. நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்திலே நிறைய வந்து படிச்சவங்க எல்லாம் வேலையில உள்ளவங்க எல்லாம் உயர்த்தப்பட்டவங்க இருக்கிறாங்க அப்படின்னாக்க ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால பைபிள் படிக்கிறதுனால. உண்மையிலே சொல்றேன், இந்த வேத வசனத்துல வந்து ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. நீங்க பைபிள படிக்க படிக்க நீங்க ஆஸ்பத்திரிக்கு போற அந்த ஆஸ்பத்திரிக்கு மருத்துவமனையில கொடுக்கிற காசு குறையும். ஆஸ்பத்திரிக்கு ரொம்ப செலவு பண்ண மாட்டீங்க. பில்லி சூனியத்துக்கு மந்திரத்தை கொண்டா கொடுக்கிற காசு குறையும், கொடுக்க மாட்டீங்க. அவ்வளவு தூரம் இந்த வேத வசனத்துல வல்லமை இருக்குது. தூக்கம் வராதவங்க நல்லா தூங்குவீங்க, நல்லா பலன் கிடைக்கும். ஆலோசனை குடிச்சது போல நல்ல ஒரு பலன் உண்டாகும் காலையிலே இந்த பைபிளை படிக்கும் பொழுது. அதனால பாஸ் வந்து என்ன செய்யறாங்க, ஓ வராடா, இந்த வருஷத்துல ஒரு பேர் கூட படிக்கிறவங்க, படிச்சு முடிக்கிறவங்க. நானும் இந்த செல்விகிட்ட ரொம்ப கெஞ்சி பார்த்தேன், நல்ல பிள்ளையா வந்துருவா, பைபிள் படிச்சிருவா, நீ எவ்வளவுதான் அவளை வந்து பீஸ் பண்ணி பார்த்தேன். வேலைக்கு நடக்கல. எப்படி? அதனால கண்டிப்பா வந்து பைபிள் படிக்க இந்த வேத வசனத்துல அவ்வளவு தூரம் ஆசீர்வாதம் இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. நான் சொல்ல வந்த வசனம் எனக்கு ஆண்டவர் உங்க மத்தியில சொல்றேன். இந்த வசனத்தை சொல்றதை எனக்கு காட்டி தந்த வசனம் மத்தேயு 12 நான் 43ல இருந்து ஒரு சம்பவத்தை வாசிக்கிறேன். அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்படும் பொழுது வறண்ட இடங்களில் அலைந்து இளைப்பாறுதல் தேடியும் கண்டு அடையாம, நான் விட்டு வந்த என் வீட்டுக்கு திரும்பி போவேன் என்று சொல்லி அங்கே வந்து அந்த வீடு வெறுமையாகவும் பெருக்கி சோடிக்கப்பட்டதாகவும் இருக்க கண்டு திரும்பி போய் தன்னிலும் பொல்லாத வேறு ஏழு ஆவிகளை தன்னோடு கூட கூட்டிக் கொண்டு வந்து புகுந்து அங்கே குடியிருக்கும். அப்பொழுது அந்த மனுஷனுடைய முன்னிலைமையிலும் அவன் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாய் இருக்கும். அப்படியே இந்த பொல்லாத சந்ததியார்களுக்கு சம்பவிக்கும் என்றார். இந்த சம்பவத்தை சொல்றாரு. இப்ப பாருங்க, இது யாருக்கு ரொம்ப தேவைப்பட்டதுன்னு சொன்னா, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த தேவ பிள்ளைகளுக்கு ரொம்ப சொந்தமான வசனம். இது என்னன்னு சொன்னா, இப்ப அசுத்த ஆவி ஒரு மனுஷனை விட்டு புறப்பட்டு போயாச்சு. நீங்க வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு உங்க வந்து முன்னால நீங்க ஆண்டவர்களை வந்து என்னைக்கு நீங்க மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்தீங்களோ, அந்த அசுத்த நீங்க ஆண்டவர்களை வந்த பொழுது உங்களை பிடிச்சிருந்த அந்த அசுத்த ஆவிகள், அந்த பொல்லாத பிசாசுகள் உங்களை விட்டு புறப்பட்டு போயாச்சு. போய் இப்ப திரும்ப வந்து உங்களை பார்க்க வருது. நீங்க வந்து நான் விட்டு வந்த வீடு திருப்பி போவேன் என்று அது எங்க போயிட்டு அலைஞ்சு திரும்ப வரப்போகுது. வரும் பொழுது அந்த வீடு வெறுமையாக காணப்படும், பெருக்கி சோடிக்கப்பட்டதா இருக்குது. இப்ப பெருக்கி சோடிக்கப்பட்ட அந்த வீடு பெருக்கிங்கிறது வந்து உங்களை வந்து சுத்தமாக்கி வந்து நான் பாவிதான் சொல்லி ஒற்றுக்கொண்டு நீங்க ஞானஸ்நானம் எடுத்து ஆண்டவர்கிட்ட வந்து நீங்க ஒப்புரவாகி ஆண்டவரோட பிள்ளையாக இருக்கிறீங்க. இப்ப சோடிக்கப்பட்டதுங்கிறது ஞானஸ்நானம் எடுக்கப்பட்டது. இப்ப துப்புரவாய் பெருக்கி சோடிக்கப்பட்டது. பாவத்தெல்லாம் விட்டு நீங்க மனம் திரும்பி ஆண்டவரோட பிள்ளையா மாறி உள்ளுக்கு வந்துட்டீங்க. வந்து அடுத்து வந்து என்ன செய்யறது? ஞானஸ்நானம் எடுக்கிறீங்க, சோடிக்கப்பட்டது. இப்ப ஞானஸ்நானம் எடுக்கப்பட்டு வந்து என்ன செய்ய, சிலர் இன்னும் அப்படியே இருக்கிறீங்க. அங்க அந்த வீடு வெறுமையாக காணப்படுது. ஏன் வெறுமையாக காணப்படுது அந்த வீட்டுக்குள்ள சொன்னாக்க, அங்கே பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவருக்கு நீங்க வந்து இடம் ஒதுக்கல, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வரல, நீங்க பரிசுத்த ஆவியில நிரப்பி இருக்கல. நிரப்பி இல்லாததுனால அந்த வீடு காலியாக வெறுமையாக இருக்கிறதுனால அந்த உங்களை விட்டு போனா பழைய ஆவி இருக்குது பாத்தீங்களா? அனுப்பிட்டு நான் ஏசப்பா பிள்ளையா மாறுறேன், நான் வந்து ஞானஸ்நானம் எடுக்க போறேன், நான் வந்து என்னோட பாவத்தெல்லாம் விட்டு நான் இங்க வந்து குடிக்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், கெட்ட பழக்க வழக்கம்லாம் செய்ய மாட்டேன், திருட மாட்டேன் எல்லாம் சொல்லிட்டு வந்தீங்க பாருங்க. இதெல்லாம் யாருக்குரியது? எல்லாம் அசுத்த ஆவிக்குரியது. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டீங்க பாருங்க. இப்ப நீங்க இங்க வந்து பெருக்கி சோடிக்கப்பட்டீங்க, வந்து ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கப்பட்டுட்டீங்க. இப்ப அந்த ஆவி போனதெல்லாம் திரும்ப வரும் பொழுது பெருக்கி வச்சிருக்கீங்க, நல்லா வீடு சுத்தமா இருக்குதான், வந்து ஞானஸ்நானம் எடுக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க ஆண்டவரோட பிள்ளையா இருக்கிறீங்க தான். ஆனா ஆண்டவருக்கு வந்து ஆண்டவர் தங்குறதுக்கு நீங்க இடம் கொடுக்கல, அந்த வீட்டுக்குள்ள நீங்க ஆண்டவரை ஏத்துக்கல, ஆண்டவர் உங்க வீட்டுக்குள்ள வந்து இருக்கல, அந்த இருதயமாய அந்த வீட்டுக்குள்ள இல்ல, உங்க வீட்டுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் அசைப்படல. அதனால அங்க பிசாசு வந்து குடியிருக்கிறது. தண்ணியில பொல்லாத ஏழு பிசாசுகளை திரும்ப கூட்டிட்டு வரலாம். அப்ப அந்த மனுஷனுடைய முன்னிலைமை காட்டிலும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு அநேக பேர் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து தேவ பிள்ளைகள் என்ன சொல்றாங்க? இன்னும் உபத்திரவம் அவங்களை விட்டு போகல, பாடுகள் அவங்களை விட்டு போகல, இன்னும் பிரச்சனை, போராட்டங்கள், வறுமைகள், தரித்திரங்கள், இக்கட்டுகள், கண்ணீர்கள், கவலைகள் எல்லாம் அப்படியே நிரம்பி போய் கிடக்கு. காரணம் என்ன? பரிசுத்த ஆவிக்குள்ள நிரம்பி பரிசுத்த ஆவியானவர் நீங்க இடம் கொடுக்கல, பரிசுத்த ஆவியானவரை வந்து உங்க வீட்டுக்குள்ள ஏற்றுக்கொள்ளல, உங்க வீட்டுல தங்க வைக்கல. நீங்க நிரம்பி எப்போதும் பரிசுத்த ஆவிக்குள்ள இல்லாததுனால அந்த வீடு காலியா இருக்கிறதுனால அந்த முன்னிலை பின்னிலைமை வந்து முன்னிலை அதிகமாக இருந்ததை காட்டிலும் இன்னும் பின்னிலைமை அதிக கேடுள்ளதா இருக்குன்னு சொல்லப்பட தண்ணில பண்ணாத ஏழு ஆவிகளை திரும்ப கூட்டிட்டு வந்து பாருங்க, அது அதிக கேடுகளை உண்டாக்கி உங்களை நாசம் பண்ணி ஒண்ணுமே முன்னேற விடாதபடியாக இங்க அப்படியே வச்சிருக்கு. இங்க சொல்லுவீங்க, நான் வந்து இந்துல இருக்கும்போதே நல்லா இருந்தேன். எவ்வளவு ஒருத்தன் சொன்னான், எங்கேயோ வந்து பேய் கோயில் போனதுனாலதான், எங்கேயோ ஒரு கோயில் போனதுல எனக்கு வந்து புள்ள உண்டாயிருக்குன்னா அவ்வளவு நாள் ஆண்டவர் ஆண்டவர்னு போயிட்டானே அப்படின்னு சொன்னான். தெரியுமா? அதாட்டா நீங்க சொல்றீங்க, நான் வந்து தெரியாத மாதிரி போனதுனால என்ன கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறேன். நீங்க இருக்கிற வாழ்க்கை சரியில்லை. வந்து உங்க வீட்டுல ஆண்டவருக்கு இடம் கொடுக்கல. நீ ஏற்றுக்கொண்டதான் வந்து ஏதோ ஞானஸ்நானம் அடிச்சுட்ட, ஆண்டவர் சொல்லி எப்போ ஒரு நாள் சபைக்கு வர்ற, நீ ஆண்டவருக்கு இடம் கொடுக்கலையே, ஆண்டவர் உன் இருதயத்துல தங்க வைக்கலையே, உன் வீட்டுக்குள்ள ஏற்றுக்கொள்ளலையே. அவர் இருந்தாதான் நீ கிரியை செய்ய முடியும். அந்த அசுத்த ஆவியான வெளியில போகும். இங்க அசுத்த ஆவிதான் உள்ளே இருக்கு, உனக்கு கேடு உண்டாகிட்டு இருக்குது. தண்ணியில பண்ணாத ஏழு ஆவியான வேற கூட்டிட்டு வந்துருச்சு. அப்போ என் நிலைமை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இது ரட்சிக்கப்பட்ட ஜனங்களுக்கு சொல்றேன். ஞானஸ்நானம் எடுத்த ஆண்டவரே ஆண்டவர்னு வந்து சொல்ற ஜனங்களுக்கு சொல்றேன். ஏங்க, அசுத்த ஆவிக்கு வல்லமை இருக்குது. வல்லமை இருக்குன்னு சொன்னா ஆண்டவரோட பிள்ளைங்களுக்கு முன்னால அந்த வல்லமை பலிக்காது. ஏசப்பாவோட பிள்ளைங்களுக்கு முன்னால அந்த வல்லமை நிக்காது. நீ ஏசப்பாவோட பிள்ளையா முழுமையா ஆண்டவருக்கு இடம் இல்லாம இருக்கிறதுனால அந்த அசுத்தாவி கிரியை செய்யும். நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல இதை பத்தி எனக்கு பைபிள் கூட அவ்வளவு தூரம் அறிமுகம் இல்லை. நான் கொஞ்சம் லேசா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டேன். என்னை ரட்சிப்பில் நடத்த ஒரு ஊழியக்கார ஐயா வெள்ளிக்கிழமை தோறும் அதிகமான பிசாசிகள் வந்து பிசாசு பிடிச்சவங்க, பில்லி சூனியத்துல மந்திரத்துல பாதிக்கப்பட்டவங்களாம் வெள்ளிக்கிழமை தோறும் அவர் ஆபீஸுக்கு வருவாங்க ஜெபம் பண்றதுக்கு. அப்ப சபைக்குள்ள இருக்கிற ஒரு வாலிப பொண்ணு ரொம்ப பாதிக்கப்பட்டு போயிருந்தா. அவ சூனியத்தினால அவங்க வந்து அவங்க சொந்தக்காரத்துலயா ஏதோ வந்து ஒரு எதிர்ப்புல வந்து சூனியம் பயங்கரமா பண்ணி ஏவல் பிசாசுகள்லாம் ஏவி விட்டாங்க. இங்க இதை கேள்விப்பட்ட உடனே நானும் இன்னும் சில விசுவாசிகளும் அங்கே போயிருந்தோம். போயிருந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் பிறகு வந்து எங்க ஐயாவுக்கு தெரியப்படுத்தின உடனே அவரு வந்து வர்றாரு. அப்ப அந்த ஆவி சொல்லுது, அவ இங்க வர்றானா, ஆனா அவ அங்கிள்ங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை சொல்ல மாட்டா, ரொம்ப மரியாதையா ரொம்ப அன்பா நின்னு பேசுறவ, ரொம்ப மதிப்புக்குரியவளா இருப்பா, நல்லா மதிக்கிறவ. அவ சொல்றா, அவ வரானா, அவ பாரு, அவன் பைக்கை கொண்டு வந்து இப்ப ரிப்பேர் ஆக்கி போடுற பாரு, அவன் அங்கே நிக்க போறான் அப்படிங்கிறா. நானும் வருவார் வருவார், நாங்க ரெண்டு பேரும் போன விசுவாசியை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்களாம் வந்து ஐயா வருவாங்கன்னு பார்த்துட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் வரல. என்னடா கேட்டா பைக் தான், பைக் அங்கே ரிப்பேர் ஆகி அங்கே நின்றுட்டு இருக்கிறாரு. இங்க சொல்லுது பிசாசு அங்க ரிப்பேர் ஆகி. இன்னொரு நாள் ஒரு பிசாசு விரட்டி விடுறாரு. விரட்டி விடும் பொழுது போய் போய் ஓயாம விரட்டி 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 அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த பேய் அந்த சகோதரி மேல வந்து ஆடிட்டே இருந்துச்சு. அப்ப அவர் தொல்லை தாங்க முடியாம கேட்கிறாரு, சரி, நீ போற போறேன்னு சொல்லியா, நீ போறது என்னதான் அடையாளம்? போற திரும்ப ஆடுற, போற திரும்ப ஆடுற, நீ போறது என்ன அடையாளம் அடையாளம் கேட்டாரு. கோவத்துல அது சொல்ற, நான் போறேன், போதானே வேணா, போகும்போது நான் வந்து நீ பாப்ப, என்ன எப்படி பாப்ப அப்படின்னாரு. உன் வாசல்ல நிக்கிறான், பைக்கை தள்ளி விட்டு போறான், போறேன் புல்லோட்டு பெரிய பைக்கா இருக்கும், தள்ளி விட்டு போறேன் அப்படிங்கிறாரு. அப்படின்னு அந்த பிசாசு சொல்லுது. நீ சொல்லிட்டு இருக்க அந்த ஆவி கீழே விழுது, அங்க பைக்கு வாசல் நிக்கிற பைக்கு கீழே குத்துன்னு விழுது. அப்ப அந்த ஆவி உங்க வீட்டுக்குள்ள இருந்தா, உங்க இருதயத்துல இருந்தா குழப்பம் வந்து கொஞ்சமா உண்டாக்கும். ஆ? அதனால ஆனா ஏசப்பா பிள்ளைங்களுக்கு முன்பாக முழுமையா ஆண்டவருக்காக வாழ்ற அந்த பைபிளை படிக்கிறவங்க, ஜபிக்கிறவங்க மத்தியில அந்த பிசாசுடைய கிரியை பலிக்க முடியாது. கிரியை செய்யறது போல போவான், செய்வான், ஆனா அவன் கீழே விழுந்து ஓடி போவான். அவனுடைய கிரியை பலிக்காது. அதனால அது அருமையான தேவ பிள்ளைகளை இங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வழி பாருங்க. பரிசுத்த ஆவியே எங்கள்கிட்ட வாருன்னு சொல்லி கெஞ்சி மன்றாடி பரிசுத்த ஆவியானவரை உங்க இருதயத்துல நிரப்பி வைங்க, உங்க வீட்டுல நிரப்பி வைங்க. எப்போது நிரப்பி ஜெபம் பண்ணுங்க, அங்க அசுத்த ஆவி கிரியை செய்யாது. இப்ப புரியுதா உங்க வீட்டுல எப்படி பிசாசு கிரியை செய்து ஏன் இருண்ட வீடா இருக்குன்னு ஏன் தெரியுதா? பரிசுத்த ஆவியானவர் இங்க இல்ல. யோசிச்சு பாருங்க. அதனாலதான் இங்க போராட்டம், பிரச்சனை, வீடு இருண்டு போய் கிடக்குது.
இதை வந்து ஒரு நல்ல ஒரு பரிசுத்தவான் இந்த விளக்கத்தை சொன்னார. கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நானும் இதை பல முறை படிச்சிருக்கேன். உங்க மத்தியில சொல்லணும் வந்து எனக்கும் ஏவப்பட்டுச்சு. உங்க மத்தியில சொன்னேன். இது உங்களுக்கு பிரயோசனமா இருக்கும், எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். முயற்சி எடுங்க. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வந்து முயற்சி எடுங்க. ஆண்டவருக்கு தவமா தவம் இருந்து காத்திருந்து ஜெபம் பண்ணுங்க. எப்படியாவது வந்து பரலோகம் போறதுக்கு பரிசுத்த ஆவி இல்லாம போகவே முடியாது. நீங்க முத்திரையே பரிசுத்த ஆவியானவர் தான். அதனால அருமையான சகோதரன் சகோதரிகளே, உங்களை கெஞ்சி கொண்டு நான் கேட்கிறேன், பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ள எப்போதும் நிரப்பி ஜெபிக்க உதவி செய்யுங்க. சபையோட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. வீட்டுல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்க வீட்டுல உலாவ விடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.